நமக்கு விஸ்வரூப பிரச்சனையாக உருவ எடுத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோனில் வர மெசேஜஸ் தான். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, லோன் உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குறதுக்கு தகுதியான ஆளாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன அந்த இங்கிலீஷ் கன்றாவி படிக்கவா தெரியும், புரிஞ்சுக்க தெரியுமா? ஏதோ ஓரளவுக்கு தெரியும், அவ்வளோதான். ஆனால் அது கூட தெரியாமல் எவ்வளோ மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக ஒரு ஃபோனை பார்த்து தான் ஏதோ ஐம்பதாயிரம் வந்திருக்கு, ஏதோ ஒரு லட்சம்னு காட்டுது, இது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த மாதிரி லோன்களை வந்து நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இன்றைக்கி உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனைகள் வந்து வந்திருக்கு. உயிரை விட்டுடுறாங்க. ஏன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஃபோனில் மெசேஜ் வருது அப்படின்னு சொன்னால் அதை பற்றி தெரியலனா அதை அதுக்கிட்டவே போகாதீங்க. உங்களுக்கு ஆசை தான் காட்டுவாங்க. என்னென்னா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது தான். உங்களுக்கு நான் வந்து ஒரு லட்ச ரூபா வந்திருக்கு, லோனிங் ப்ராசஸ் இருக்குது, நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எங்களுக்கு அனுப்புங்க, ப்ராசஸ் முடிச்சதும் உங்களுக்கு பணம் வந்துடும். இதே உங்ககிட்ட சொல்கிற மாதிரி எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, எவ்வளோ பணம் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ பேர் ஏமாந்துருப்பாங்க. இதெல்லாம் யோசிங்க. எப்போவுமே வந்து ஒரு ஆசை காட்டுற மாதிரி உங்களுக்கு ஃபோனில் எந்த ஒரு தகவல் வந்தாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதை பற்றி அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, நிறைய பிரச்சனைங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இவங்களோட நோக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடுத்தர குடும்பத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் இவங்களுடைய மிகப்பெரிய நோக்கம். ஏன்னா ஏற்கனவே இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னும் இவங்களை வந்து கஷ்டப்படுத்தணும்னா இந்த மாதிரி ஒரு பெரிய குரூப்பே வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க உலாவிட்டு இருக்குது. இதில் நம்ம தான் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இவங்க வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த மக்களோட பிரச்சனை என்ன, சாப்பாட்டுக்கே பிரச்சனை, தினமும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அவங்களுக்கு சிந்திக்கிறதுக்கு கூட நேரம் கிடையாது, கடன் கட்டணும், பசங்களை படிக்க வைக்கணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், தண்டல் கட்டணும், இப்படி வாழ்வாதாரத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய மக்களை குறி வச்சு தான் வந்து இந்த கும்பல்லாம் வந்து இன்றைக்கி செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணுன்னா நமக்கு விழிப்புணர்வு வேணும் வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எந்த செயல் செய்தாலும் நமக்கு தெரியலனாலும் மற்றவங்கக்கிட்ட கேட்டு, மற்றவங்கக்கிட்ட கேட்க சொல்ல அவங்க நமக்கு சரியாக சொல்கிறாங்களா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி சமூகம் வந்து சீர்கெட்டு போயிருக்கு. இதில் வந்து நாம் எப்போவுமே வந்து மண்புழு மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் மக்களே, தயவு செஞ்சு எந்த மெசேஜ் வந்தாலும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. எதையும் ஒன் உடனே வந்து திறந்து அதுக்குள்ளே போக முயற்சி செய்யாதீங்க. நன்றி, வணக்கம்.